Welcome back to Royal Homes and Lands. மக்களே, நம்ம ஒரு அழகான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. நம்ம வந்திருக்க இடம் காவாங்கரைங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மாதாவரத்துலேருந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் காவாங்கரையில் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இது சரௌண்டிங் ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இது சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்ச பகுதி. உடனே வீடு கட்டி குடியேறணும், இல்லை மாதாவரம் பக்கத்தில் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏ வித் ரெரா அப்ரூவ்டோட இந்த சைட்டை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஆறு பிளாட் கொண்ட ஒரு வீட்டு மனை பிரிவு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கம் ரோடுங்க. ஃப்ரண்ட்டில் எடுக்கிறவங்களுக்கு முப்பத்தி மூணு அடி ரோடும், பேக் சைடு இருக்கிறவங்களுக்கு இருபது அடி ரோடும் வருங்க. ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம டான் பாஸ்கோ ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம். காவாங்கரை மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாங்க. டான் பாஸ்கோ ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் நம்ம டச் பண்ணிடலாம். மாதாவரம் மெட்ரோ ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன் பாருங்கள். ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு இந்த மாதிரி சைஸில் பிளாட்டுகளை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. முப்பத்தி மூணு அடி ரோட்லேயும் பிளாட் இருக்குதுங்க. இருபது அடி ரோட்லேயும் பிளாட் விற்பனை இருக்குது. ஒரு சதுரடியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூறுரூவா கோட் பண்ணுறாங்க. மெயினாக வந்து தண்ணி நல்லாயிருக்கும், டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்குது. நம்மளுடைய அன்றாட தேவைக்கான எல்லா பொருட்களும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கை கட்டுற தூரத்துலேயே நம்ம கிடச்சிருங்க இந்த ஏரியாவில். ஏன்னா வேகமாக மாதாவரம் சார்ந்து இருக்க ஏரியா டெவலப் ஆகிட்டு வருது. புழல், காவாங்கரை, ரெடில்ஸ் இந்த சரௌண்டிங் வேகமான வளர்ச்சி இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்கள் ஒரு ஆயிரம் சதுரடி லேண்டு வாங்கணும் அப்படின்னா ஒரு நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா வருங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு இடமாக வீடாக வேணும் அப்படின்னு நீங்கள் தேவை இருந்தால் தேவையில்லாத நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பட்ஜெட்டுக்கேற்ப நிறையா ப்ராப்பர்ட்டிகள் நாங்கள் கொடுத்துட்டு வந்துகிட்டே இருக்கோம். உங்களுடைய மேலான ஆதரவுக்கும் நன்றி. அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் நிலம். Royal Homes and Lands. நன்றி.